யார் இருக்கா?
உள்ள என்ன பண்றாங்கன்னா காவல் பார்க்கிறாங்க.
சொல்லுங்க. ஓ, என்ன கவலைப்படுறேன்?
என்ன காவல்? இரடி இரடி
சரி, அப்படியா?
இரடி காவல்.
அப்படின்னா
இரடின்னா உங்களுக்கு தெரியாத விஷயமா? திணைக்காவல் அப்படின்னு அர்த்தம். இரடி, ஏழு, இதெல்லாம் திணை. ரெண்டு வகை திணை, இரு திணை.
நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை சந்திக்கணும்னா மன நிறைவோட சந்திக்கும் பொழுதே ஒரு ஆசையாக இருக்கும்.
சரி சமே பேசுங்க பேசுங்க பேசுங்க.
ஒரு சந்திக்க நான் பேசுகிறேன், நீங்கள் பேசுகிறேன், நான் குறுக்க பேசுகிறேன். அப்போ ரொம்ப ஆசையாக இருக்கும் சந்திக்க போகிறோம். அப்போ உங்கள்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம், இல்லை நம்ம ஒரு நல்லா பேசலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு சில நாள் சந்திக்கணும்னா இப்போ நல்லா போய் சந்திச்சு தொலையணுமா, சரி ஒரு நாள் தானே தொலைஞ்சிட்டு போகுது, இப்படிலாம் போகிற வழியெல்லாம் நிறையா இருக்குது.
சரியா சொன்னீங்க.
சரி, அடுத்த கால் யார் இருக்காங்க?
அதே போலதான் இந்த எண்ண ஓட்டம்ங்கிறது உங்களுக்கு மட்டும் கிடையாது, எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி தான்.
ஆ, அப்படியா? சந்தோஷம், மகிழ்ச்சி.
என்ன பண்ணி தொலைகிறது? இன்னைக்கு விதி இப்படித்தான்.
ஆமாம்,
நீங்க எப்படி என்னை சந்திக்கிறது உங்களுக்கு கர்றன்னு இருக்குதோ அதே போல உங்களை பார்க்கையில எனக்கு அவ்வளோ மன பூரிப்பு, சந்தோஷம்.
நான் உங்களையும் சொல்லலையே, நீங்கள் ஏன் அப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
நானும் உங்களை சொல்லி சில பேரை பண்ணீங்கல்ல, இப்ப யார் பக்கத்துல இருக்கியா?
இப்போ சொன்னீங்க, உங்களையும் சொன்னீங்க. என்னை பார்த்து நான் சில பேரை தான்
ஏன் நம்ம தான் நம்ம கதையை பேசுனீங்க, அடுத்த கதையை சொல்றியா?
அப்படிலாம் இல்லையே.
உங்க சொந்த கதை சோக கதையெல்லாம் பேசணுமா?
நல்லா நல்லா புரிதலோட வாங்க, சந்திப்போம். அடுத்த காவல் யார் இருக்காங்க?
இரடி காவல் வந்து இருவர் பார்க்கிறாங்க.
யார் யார் இருக்காங்க?
முதன்மை காவல் என் தங்கச்சி அள்ளி, துணை காவல் அவருடைய தோழி.
என்னென்ன காவல்? காவல் என்னென்ன காவல் பார்க்குறாங்க?
இருத்திணை கருத்திணை செந்தினை.
கருந்தனி சந்தனி. அப்போ அடுத்த காவல் யார் இருக்காங்க?
அடுத்த காவல்ல என்னுடைய ஆடு தங்கச்சியுடைய சகி.
அழிக்க பார்க்குறாங்க.
என்ன தம்பி ஐயப்பா, என்னப்பா ஏஜென்ட் எப்படி படுத்துட்டாப்ல?
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
தூங்காதனே. ஆமாண்ணே. ஆஹா, என்ன ஒரு காத்து, என்ன ஒரு ஏசி. ஐயப்பா, 50 லட்சத்துக்கு வீடு கட்டி,
அண்ணா லைவ் ஆகுது. நாரதர் சந்திப்பே வேண்டாம், கட் பண்ணி விட்டுருங்க.
50 லட்சத்துக்கு வீடு கட்டி 2 லட்சத்துக்கு ஏசி வாங்கி மாட்டாலும் இந்த மாதிரி ஒரு கிடைக்காது.
ஆ, இந்த சுகம் கிடைக்காது.
என்ன காரணம் தெரியுங்களா?
ம். ஏன் அப்படி?
இப்பெல்லாம் நமக்கு வந்து இதுதான் பகல்.
ஆமா, கண்டிப்பா.
உண்மைங்க, பகலா இரவா நமக்கு?
நமக்கு பகல் இது.
இதுதான் நமக்கு பகல். பகல் தான் நமக்கு இரவு நடிகர்களுக்கு பூரா.
ஆமா.
ஏன்னா காலையில போனோம் சோத்து நின்று நம்ம வாட்ட படுத்துவோமா, அதுதான் நமக்கு இரவு.
ஆமா, கண்டிப்பா.
பகலுங்கிறது வந்து இப்ப எல்லா பேரும் நம்ம வந்து முடிச்சு நாடகத்தை நடிச்சுட்டு இருக்கிறோம், அது நம்மளோட கட்டளை.
ஆமா. ஆ.
அதனால உங்களை எல்லாம் பார்க்கல. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி, ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி, ஆதரவை தேடி ஒரு நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா ஏதாயி, நானா பாடலையே நீதான் பாட வச்சே, நானா பாடலையே நீதான் பாட வச்சே. ஆசையில பாத்தி கட்டி
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாயி.
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை, பொன்னினி ஜாதி
முல்ல
பூமால ஆகவில்லை, கண்ணிலே காத்து காரணம் யார் வந்துதான் கூறவில்லை. ஊரப்பட்டு நான் வாங்கி வருவீலே போலே வருமாற நீ சொல்லுறத கேள். நீ எனக்காக நீ அளவேனா கண்ணீர் பூவாயி.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாயி.
சொந்தமாய் பாடும் கிளி சோகமாய் போனதென்ன, உள்ளம்தான் நொந்து நொந்து இப்படி ஊமையாய் ஆனதென்ன, கண்ணிலே நீர் காரணம் யார் வந்துதான் கூறவில்லை. பட்ட மரம் போல நான் நிற்கும் அந்த வேலை என்ன சொல்லி பாட நீ சொல்லுறத கேளு. நீ எனக்காக நீ அளவேனா கண்ணீர் பூவாயி. நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை. காயுமினால் வானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை, இதை கண்டு கொண்ட நான் முதலாய் நான் உறங்கவில்லை, நான் உறங்கவில்லை. நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை. மீனு வாங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
வாங்க நம்ம இடத்துக்கு தேவலோகத்திலிருந்து நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
அழைத்து வரணும் சுவாமி.
கூப்பிடுங்க சுவாமி.
வணக்கம் சுவாமி. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிக்கு வரலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிக்கு வரலாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு வழிக்கு வரலாமாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு வழிக்கு வரலாமாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வந்தார்.
ஆடிப்பாடி
<laughs> காத்தடிக்குது காத்தடிக்குது, பிடிக்கு பிடிக்கு பிடிக்கு.
என்ன என்ன
அலைப்பாயுது.
அத்திப்பழ சிகப்பா இந்த அக்கா மக சிகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் என்ன கண்டு சிகப்பா.
அத்தி பழம் சிகப்பா, இந்த அத்த மக சிகப்பா.
ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் என்ன கண்டு சிகப்பா.
ஓஹோ,
தேகம் கொண்ட வெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே,
நிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே, அது எப்போதும் வாடாத இப்போதும் நான் தந்த பூவே.
நிலவே பெண்ணிலவே,
அத்தி பழம் சிகப்பா, இந்த அத்த மக சிகப்பா.
இந்த அக்கா மக சிகப்பா, ஒரு தேவலோக பொண்ணு உலகம் வந்தா என்ன கண்டு சிகப்பா. தொகை உடம்பென்ன சந்தனமா, சொல்லும் மொழி கண்ட மந்திரமா. தொகை உடம்பென்ன சந்தனமா, இவ சொல்லும் மொழி என்ன மந்திரமா. நெஞ்சு துடிக்குது இக்கணமா இந்த குமரி பெண்ணே. உத்தரவு போட்டு விடு, உத்தரவே போட்டு விடு, யோசிக்க நேரம் இல்ல. அடி ஒத்திகைய பார்த்து புட்ட அந்த மெத்தைக்கு குத்தம் இல்ல. அடி சாமந்தி பூவே சாமந்தி பூவே, உலகில் இருக்கு விருந்து.
உலகில் இருக்கு விருந்து,
அத்தி பழ சிகப்பா இந்த அக்கா மக சிகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு உலகம் வந்தா என்ன கண்டு சிகப்பா.
சிகப்பா காத்து கிழிக்குது.
குத்து விளக்கொண்டு ஏத்தி வைக்க குத்த வச்சு பொண்ணு காத்திருக்க. குத்து விளக்கொண்டு ஏத்தி வைக்க
வந்து வந்த பார்த்திருந்தேன்,
குத்து விளக்குக்கு எண்ணெய் தந்தா இந்த குமரி பெண்ணுக்கு எண்ணெய் தந்தா. காத்திருந்தே
காத்திருந்தேன்,
காத்திருந்தே காத்திருந்தே கண்ணிக்க நிகட்டுமே.
புத்திருந்தே புத்திருந்தே புண்ணியத்தை எட்டுமே.
சாமந்தி பூவே சாமந்தி பூவே, சாமந்தி இருக்கு சங்கதி
நடு ஜாமத்தில் இருக்கு சங்கதி.
சங்கதி. அத்தி பழ சிகப்பா இந்த வெள்ளை சிகப்பா, ஒரு தேவலோக பொண்ணு பூலோகம் வந்தாலும் என்ன கண்டு சிகப்பா.
இந்த மக சிகப்பா.
தேகம் கொண்ட வெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே.
எப்போதும் வாடாத இப்போது நான் தந்த பூ.
அடே
பழ சிகப்பா இந்த அக்கமக சிகப்பா ஒரு பூலோக பொண்ணு தேவலோக என்ன கண்டு சிகப்பா, ஒரு தேவலோக பொண்ணு பூலோகம் என்ன கண்டு சிகப்பா. வாழ்த்துக்கள், வாழ்க பல்லாண்டு. அடுத்த கால் யாருமா இருக்காங்க?
எங்க அம்மா இருக்காங்க.
அம்மானா உங்க அம்மாவா?
எங்க அம்மா போய் 1.5 வருஷம். இந்த தலைவி வள்ளியம்மா இருக்காங்க சார்.
அப்படி சொல்லுமா. வழி தலை யார் சொன்னீங்க?
தலைவி வள்ளியம்மா.
அவர்களை அழைத்து வாருங்கள், ஆசி கூற வேண்டும்.
அம்மா அம்மா வாடா ஐயே. காட்சி தந்து என்ன போட்டாச்சு போட்டா.
செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தார்.
சிங்காரமா மேடையிட்டு எங்க போறே மெல்லங்கொட்டு சித்தாட பூவிழி மாமன பார்த்து, சித்தாட பூவிழி மாமன பார்த்து சிறிய சொல்லித்தான வார்த்தைய வார்த்தை வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி சீட்டு. உங்க வீட்டை பாருங்க, ரூம்பு குடும்பமே அப்படி கிடக்கு பாரு. மாமன் கூட தானே
இந்நேரம் பூவு மலர்ந்தேனே மஞ்சள் பூமேனி உன்னால அன்பினரமானே ஏல பூங்குயிலே உமாமே இன்னைக்கு
ஆஹா ஓ கொடுத்து வந்தேன்
இன்னைக்கு முதல் முதலா பெண்ணியோ
உள்ளத்தை தடுத்து வந்தேன்.
கழனி மண்ணுக்கு தண்ணியில போல
செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி சீட்டு.
பாட்டு பொது பாட்டு பொன்மானே பாடி தாலாட்டு நூறு பிறப்பெடுப்பேன் உன்னோடு காதல் நீராட்டு நூறு பிறவிருந்த மத்தானே
ஆஹா ஓ உள்ளத்தை கொடுத்து வந்தேன்.
நானும் இருக்கிற உன்னோடு அன்புக்கு வயசு துணைக்கு முன்னாலே நெஞ்சுக்கு மாமந்தானே.
செவ்வந்தி பூ.